சுவாமிகள் எப்படி தன்னுடைய கடைசி காலத்தில் சமாதியானார் அப்படின்னா, சுவாமிகளுக்கு கபால மோட்சம், அதைத்தான் சுவாமிகள் தேர்வு செய்தாராம். இவருக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் அத்தனை பேருமே கெடுபலன்களை அடைந்தார்களாம். ஒரு மகான நம்ம ஏதான அவமரியாதை பண்ணினா நமக்கு எத்தனை கொடூரமான தண்டனை கிடைக்கும் தெரியுமா? அதுபோல தண்டனை தான் இந்த சிறுவர்களுக்கும் கிடைத்ததாம். இவர் கிறிஸ்தவ சமயத்தில் இருந்ததாகவும் நமது siththar மரபுகள் மேல ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு சித்த மரபை தழுவியதாகவும் சொல்கிறார்கள். ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். guruvesaranam நிகழ்ச்சியில இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போற மகான் பேரு savurimuthuswamigal என்கிற சவரிமுத்து சித்தர். இவரை சவரிமுத்தும்பாங்க, சபரிமுத்தும்பாங்க. இவருக்கு இன்னொரு பேர் sattisaamiyar, சட்டி சித்தர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த மகானுடைய ஜீவ சமாதி எங்க இருக்கு அப்படின்னா கிருஷ்ணகிரி, சேலம் பெங்களூர் பக்கத்துல கிருஷ்ணகிரி. அந்த கிருஷ்ணகிரியில பிரதான சாலையில காட்டி நாயனப்பள்ளி அப்படின்னு ஒரு கிராமம். இந்த காட்டி நாயனப்பள்ளி கிராமத்துல ஆஞ்சநேய சுப்பிரமணிய சுவாமி கோவில்னு ஒரு முருகன் கோவில் இருக்கு. இந்த முருகன் கோவில் கிட்டேயே இவருடைய ஜீவ சமாதி காணப்படுகிறது. இந்த இடத்துக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மலை இருக்கும், சின்ன ஒரு குன்று இருக்கும். அதை bogar குன்று அப்படின்னு சொல்றாங்க. bogar ஒரு காலத்துல இந்த மலையில் வசித்ததாக சொல்லப்படுகிறது. இவர் பேரு சட்டி சித்தர், சட்டி சுவாமிகள். நம்ம அப்படியே பார்க்கலாம், ஏன்னா அந்த பேர் தான் எல்லாருமே இங்க சொல்றாங்க. இவருடைய சமாதியில பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய திருவருவம் காணப்படுகிறது. ஒரு உட்கார்ந்த நிலையில இவருக்கு பக்கத்துல ஒரு சட்டி ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு மண் சட்டி, மண்ணால் ஆன சட்டி. இவர் எங்கிருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது அப்படின்னா கிருஷ்ணகிரி பக்கத்துல மருதேரி அப்படின்னு ஒரு கிராமத்திலிருந்து இவர் வந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. எதுவுமே ஊர்ஜிதமா இல்லை. இவர் பிறந்த வருடம், இவருடைய பெற்றோர்கள் எதுவுமே ஊர்ஜிதமா இல்லை. ஆனா ஒரு தகவல் சொல்றாங்க, இவர் கிறிஸ்தவ சமயத்துல இருந்ததாகவும் நமது siththar மரபுகள் மேல ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு சித்த மரபை தழுவியதாகவும் சொல்கிறார்கள். இவரை பார்த்தீங்கன்னா, இவர் உட்கார்ந்துருக்கிற பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஜடாமுடியோடு காணப்படுவார். முடியெல்லாம் நிறைய இருக்கும், ஒரு மாதிரி உட்கார்ந்துருப்பார். பக்கத்தில் ஒரு சட்டி எப்பவுமே வச்சிருப்பார்.
இவரோட சமாதியில இவருடைய சிலை விக்கிரகம் எப்படி காணப்படுகிறதோ அதே மாதிரி தான் உட்கார்ந்துருப்பாராம் இவர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரம் இருக்கு. அந்த புளிய மரத்துக்கு அடியில தான் பல நேரம் அமர்ந்திருப்பார். அங்கதான் தியானம் இருப்பார். அங்கதான் தன்கிட்ட குறைகளை சொல்ல வருகிற பக்தர்களை அந்த இடத்துல தான் பார்ப்பாராம் இவர். இவர்கிட்ட ஒரு சட்டி இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா? அந்த சட்டியோட எதற்காக அந்த சட்டி வச்சிருக்கார் அப்படின்னா, இப்போ நம்மெல்லாம் சாப்பிடுகிறோம் அப்படின்னா இந்த சாப்பிட்றதுக்கு நமக்கு ஒரு தட்டு வேணும், ஒரு இலை வேணும் ஒரு சாப்பிட்றதுக்கு. கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மண் சட்டிகள்லேயே சாப்பிடுவாங்க. இவருக்கு இந்த மண் சட்டி எதற்காக அப்படின்னா, இவரை தரிசனம் பண்ண வருகிற பக்தர்கள் ஏதேனும் ஒரு உணவுப் பொருளை வாங்கி வந்து இந்த சட்டியில போடுவாங்களாம். இப்போ ஒருத்தர் போண்டாவை கொண்டு போடுவார், ஒருத்தர் பஜ்ஜியை போடுவார், ஒருத்தர் இட்லியை போடுவார், ஒருத்தர் ரைஸ் போடுவார், ஒருத்தர் பழங்களை போடுவார், எல்லாம் போடுவாங்களாம். சரி, அப்படின்னா இந்த சட்டியில போடுறது எல்லாத்தையும் இவரே சாப்பிட்டு விடுவாரா அப்படின்னா கிடையாது. இவர் என்ன பண்ணுவார், அந்த உணவுகளை வச்சிருந்து தன்னை தரிசனம் பண்ண வருகிற பக்தர்களுக்கு இவரே பிரியப்பட்டு சில பேர் கொடுப்பாராம். இந்தா இதை எடுத்துக்கோ, கொஞ்சம் எடுத்துக்கோ அப்படிம்பாராம். இல்லைன்னா இவரே எடுத்து கொடுப்பாராம். அப்படி யாருக்கு இவர் கொடுப்பார்னா, எவருக்கு இவருடைய அனுகிரகம் சேர வேண்டுமோ, எவர் ஒருவர் பிரார்த்தனையுடன் இந்த சந்நிதிக்கு வந்திருந்து தனது கோரிக்கைகளை வைக்கின்றாரோ அவருக்கு அதெல்லாம் சரியா போகணுங்கிறதுக்காக தன்னுடைய பிரசாதமாக இந்த சட்டியிலிருந்து கொடுப்பாராம் இந்த சட்டி சாமியார். இந்த சட்டி சாமியார் காலத்துல, இவர் வாழ்ந்த காலத்துல இந்த பகுதியில் வந்து பஸ்ஸு போக்குவரத்தெல்லாம் பெருசாக கிடையாது. இங்க சாலை வசதிகள் அந்த அளவுக்கு கிடையாது இவர் வாழ்ந்த காலத்துல நான் சொல்றேன். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பக்கத்துல வெள்ளரி பழங்கள் நிறைய விளையும். வெள்ளரி பழங்கள், வெள்ளரி பழம்ங்கிறது குளிர்ச்சி. அந்த வெள்ளரி பழத்தை வியாபாரத்திற்காக என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல கிருஷ்ணகிரி போன்ற பெரிய ஊர்களுக்கு எடுத்து செல்வார்கள். இப்ப கிராமத்திலிருந்து இந்த வெள்ளரி பழங்களை ஒரு கூடையில வச்சு, 2-3 கூடையில வச்சு இந்த நடந்து தான் போவாங்களாம். பஸ்ஸு கிடையாதுன்னு சொன்ன இல்லையா, இதை தூக்கிட்டு போவாங்க. அப்படி போகிற போது இந்த சட்டி சாமியார் இருக்கிற இந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த புளிய மரத்துக்கு கீழே உட்காந்துருப்பார். அவர்கிட்ட என்ன பண்ணுவாங்க, ஒரு பழத்தை, ஒரு கூடைக்கு ஒரு பழத்தை எடுத்து வைப்பாங்க. அப்படி அந்த பழத்தை எடுத்து வச்சுட்டு அந்த வியாபாரிகள், அந்த விற்கின்ற பெண்கள் டவுனுக்கு போயாச்சு அப்படின்னா அன்னைக்கு எல்லாமே வித்துப்படுமா. இது வந்து வெள்ளரி பழம்ங்கிறது அதிகம் விளைவதால ஒரு உதாரணமாக சொல்கிறார்கள். எந்த பொருளை விற்பதற்காக இங்கிருந்து எடுத்து சென்றாலுமே இவரோட பங்குன்னு ஒன்றை ஒதுக்கி வச்சுட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், யார் சட்டிசாமியாருக்கு உண்டான பங்குன்னு ஒன்றை கொடுத்துட்டு போயிட்டோம், அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு போயாச்சு அப்படின்னா அவர்களுக்கு என்ன, முழுக்க முழுக்க எல்லாமும் வியாபாரமாகி அன்றைய தினம் லாபம் அவர்களுக்கு கிடைத்து விடுமாம். அந்த அளவுக்கு இந்த கிராம மக்களுக்கு சட்டி சாமியார் தனது அனுகிரகத்தை வழங்கியிருக்கிறார். இந்த சுவாமிகள் பார்த்தீங்கன்னா இவருடைய தோற்றம் கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும் சில பேருக்கு. சுவாமிகளை சொல்லக்கூடாது. அவருடைய கருப்பான நிறம், அந்த முகம், கோவணம் அணிந்த கோலம், இதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஊரில் இருக்கிற ஒருத்தர் ரொம்ப அவருக்கு ஒரு மாதிரி எரிச்சல் ஆயிடுச்சான். என்னடா இவர் இங்கே உட்காந்துட்டு இருக்காரு, ஒரு கோவில் கிட்ட உட்காந்துட்டு இருக்காரு, இவர் இருக்க வேண்டிய இடம் இங்கே கிடையாது, இவர் எங்கேயான கொண்டு விட்டுடணும், இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் தீர்மானிக்கிறாராம். அந்த உள்ளூர் நண்பர் என்ன பண்றார், ஒரு நாள் ஒரு கார் ஒன்று ஏற்பாடு பண்ணிட்டு அந்த கார்ல சுவாமிகளை உட்காத்தி வச்சுட்டு இவர் எங்கேயான கொஞ்சம் கண்காணாத இடத்துல கொண்டு விட்டுருவோம், ஒரு திருப்பத்தூர் கிட்ட விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வண்டியில ஏற்றி திருப்பத்தூருக்கு போறார். திருப்பத்தூர்ல அங்கே பக்கத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விட்டுட்டு இவர் ட்ரெயினில் எங்கேயாலும் போயிடுவார் அப்படின்னு கொண்டு போய் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட விடுறாராம். விட்டுட்டு காரில் வந்துட்டார். இவர் எதுவுமே பேசலை. சட்டி சாமியார் பெரும்பாலும் மௌனத்தை தான் கடைபிடிப்பார். நல்லா கவனிச்சுங்க, பேச மாட்டார். எந்த விஷயத்தை நமக்கு தெரிவிப்பதாக இருந்தாலும் சைகை மூலமாக மட்டும்தான் தெரிவிப்பார். இந்த சட்டியில் இது இருக்கு, போண்டா இருக்கு, எடுத்துக்கோன்னா போண்டா காமிச்சு எடுத்துக்கோ அப்படிம்பார். ஒரு பழம் இருக்குன்னா பழத்தை ஜாடை காமிச்சு இந்த பழத்தை எடுத்துக்கோ அப்படிம்பார். அவர் யாருக்கு தோன்றுகிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பார், எல்லாருக்கும் கொடுக்க மாட்டார். பல பேர் வந்து கேட்பாங்களாம், சாமி எனக்கு பிரசாதம் கொடுங்க சாமி, எனக்கு இந்த போண்டா கொடுங்க, எனக்கு பஜ்ஜி கொடுங்க, எனக்கு பழம் கொடுங்க கேட்பாங்களாம். கேட்குறவங்க எல்லாருக்கும் சாமி கொடுக்க மாட்டாராம், சட்டி சாமியார் கொடுக்க மாட்டார். பாருங்க, இவர் மேல என்னமோ அவருக்கு ஒரு எரிச்சல். ஸ்டேஷனில் கொண்டு விட்டுட்டு வந்துட்டார், காரில் வந்துட்டார், நேர ஊருக்கு வந்துட்டார். சாமி இருக்கிற இடத்துக்கு அந்த கோவில், ஆஞ்சநேய சுப்பிரமணிய சுவாமி கோவில் சொன்னேன் இல்லையா, அந்த கோவிலுக்கு வந்துட்டு அக்கடான்னு கொஞ்ச நேரம் உட்காரலான்னு உட்கார்றார் அந்த அன்பர். இங்கே பார்த்தா சுவாமிகள் எப்போதும் அமர்ந்திருக்கிற அந்த புளிய மரத்துக்கீழ சுவாமிகள் உட்கார்ந்துருக்காராம். அது கொண்டு வந்து காரில் கொண்டு போய் விட்டுட்டார். காரில் வேகமாக வந்தாச்சு. ஆனால் சுவாமிகள் அதற்கு முன்னதாக வந்திருக்கார். அப்படின்னா அப்பத்தான் அவருக்கு சுவாமிகளுடைய மகிமை தெரிந்ததாம். ஒருவருடைய தோற்றத்தை வச்சு எந்த ஒரு காலத்திலும் ஒரு மனிதரை நாம் எடை போட முடியாது. இது நம்ம பல பேருக்கு தெரியும். இருந்தாலும் என்ன பண்ணுவோம், ஒருத்தரை பார்த்துட்டு இவ்வளோ அழுக்கா இருக்கானே, இவ்வளோ இதுவாக இருக்கானே, இவனுக்கெல்லாம் எங்கே விவரம் தெரிய போகிறது நம்ம சில சமயத்தில் நினச்சி நமக்கு சில கஷ்டங்கள் வரலாம். அதே போலத்தான் இவரை கூட்டிட்டு போய் கொண்டு விட்ட பிறகும் சுவாமிகள் அதற்கு முன்னதாகவே வந்து அமர்ந்திருக்கிறாராம். இந்த அன்பரை பார்த்து புன்னகைக்கிறாராம். என்னடா என்ன நீ விட்டுட்டு வந்துட்ட, நான் அப்படியே போயிடுவேன்னு நினைச்சியா, என்னோட இடம் இதுதான்டா அப்படின்னு புளிய மரத்தடை கீழே வந்து உட்காந்துட்டார். அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். இன்னொரு விஷயம், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கல் எடுத்து அடிப்பாங்க. ஒருத்தரை நமக்கு பிடிக்கலன்னா கல் எடுத்து அடிக்கிற வழக்கம் இந்த பசங்களுக்கு பெரியவர்களுக்கு எல்லோருக்குமே உண்டு. திருவண்ணாமலையில் யோகி ராம் சுரத்குமார் விசிறி சாமியார் ஒரு மகான் இருந்தார். அவர் வந்த புதுசில், திருவண்ணாமலைக்கு வந்த புதுசில் அவர் மேலே பல பேர் கல்லெடுத்து எறிவாங்க. அவர் மேலே அவர் எங்கே போனாலும் கல்லெடுத்து எறிவாங்க. ஒரு கல்லெடுத்து அடிக்கிற போது ஒரு சன்னியாசி என்ன பண்ணுவார், எதுவுமே பண்ண மாட்டார். திரும்ப அவரும் கல்லெடுத்து அடிக்கலாம், இல்லை பிடிச்சி அடிக்கலாம். அவர் பண்ண மாட்டார். சுவாமிகள் என்றைக்குமே பண்ண மாட்டார். விசிறி சாமியார் பண்ண மாட்டார். அதே போல இந்த மகான் இருக்கார் இல்லையா, சட்டி சாமியார், இவர் மேல உள்ளூர்ல இருக்கிற பசங்கள் கல்லெடுத்து அடிப்பாங்க. சுவாமிகள் அத்தனையையும் பொறுத்து கொள்வார். ஆனா ஒரு சுவாமிகளை, ஒரு மகானை நம்ம எதான அவமரியாதை பண்ணினா நமக்கு எத்தனை கொடூரமான தண்டனை கிடைக்கும் தெரியுமா? அதுபோல தண்டனை தான் இந்த சிறுவர்களுக்கும் கிடைத்ததாம். அப்படி அடித்த ஒரு சிறுவன் ஒரு 15 நாட்கள்ல மரணத்தை தழுவி விட்டான். அதே போல இவருடைய தலையில ஒருத்தர் கல் எடுத்துட்டு வந்து, அவருக்கு என்ன மனநிலை, சுவாமிகள் மேல என்ன கோபம் தெரியல. ஒரு மகானை வந்து எந்த ஒரு காலத்திலும் அவர்களுக்கு நம்ம தொந்தரவு தரக்கூடாது. ஒரு மகானுடைய நிலைங்கிறது அமைதியான நிலைப்பாடு அவர்களது. அவங்க யாருக்குமே தொந்தரவு தரமாட்டாங்க. ஆனா சில பேருக்கு பாருங்க, இவங்களுக்கு ஒரு ஹிம்சை கொடுக்கறதுல அவர்களுக்கு ஒரு சந்தோஷம். இந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தர் அவர் அவரை தலையில போயிட்டு ஒரு கல் எடுத்து அடிச்சாராம். ஒரு கல், பெரிய கல் எடுத்து தலையில அடிச்சாராம். சுவாமிகள் தலையிலேருந்து ரத்தம் வருதான், தலையிலேருந்து ரத்தம் கொட்டுது. அப்பவும் சுவாமிகள் மறுப்பு தெரிவிக்கவில்லையாம். தன்னை கல்லால் அடிச்சவனை கண்டிக்கல. சுவாமிகள் என்ன பண்ணாரா, கொஞ்ச நேரத்தில் அவர் போன பிறகு எழுந்து போய் அந்த ரத்தம் வடிகிறது, பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்துல இறங்கி மூழ்கி விட்டு இந்த இடத்துக்கு வந்து உட்காந்தாராம். ரொம்ப சாதாரணமாக உட்காந்தாராம். ஆனால் சுவாமிகள் மேலே இந்த கல்லை வச்சு அடித்தவர் அடுத்து வந்த ஒரு சில நாட்கள்ல தூக்கு போட்டுக்கொண்டு இறந்து விட்டார்.
அது இவங்களுக்கு நம்ம தொந்தரவும் தர வேண்டாம், இப்படிப்பட்ட ஒரு நிலையும் வர வேண்டாம். அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிங்கிறது உண்மைதான். நம்ம நல்லவனா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், நம்ம கெட்டவனாக வாழக்கூடாது. ஒரு மகானுக்கு தொந்தரவு கொடுத்தா அந்த மகான் அவருடைய தவ சக்தியானது நம்மளை சும்மா விட்டுருமா? எப்பேற்பட்ட கெடுபலன்களை நமக்கு கொடுக்கும், கொஞ்சமாவது நினைச்சு பார்க்க வேண்டாமா? அதுபோல பலரும் இந்த ஊர்ல, இந்த கிராமத்துல இவருக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் அத்தனை பேருமே கெடுபலன்களை அடைந்தார்களாம். இன்னொரு விஷயம் சொல்றாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய இடம். இந்த கோவில் இருக்கிற இடங்கிறது ரோடு ஓரமாக இருக்கக்கூடிய இடம், அமைதியான இடம், பெரிய இடம். சுவாமிகள் நடக்கிறத சில பேர் பார்த்துருக்காங்க. அவர் பெரும்பாலும் உட்கார்ந்துருப்பார், புளிய மரத்தடியில் உட்கார்ந்துருப்பார், இல்லாட்டினா அங்கே இருக்கிற ஒரு பனை மரத்தடியில் உட்காந்துருப்பார், அங்கே இருக்கிற ஏதான ஒரு பகுதியில் உட்காந்துருப்பார். இவர் நடக்கிறது எப்படி இருக்குன்னா ரொம்ப வித்தியாசமாக இப்போ இருக்கக்கூடிய ஒரு அன்பர், அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு அன்பர் சொல்கிறார், ஒரு நேரம் ஒரு கோடு போட்டிங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு இடத்துல நிற்கிறீங்க, அங்கேருந்து ஒரு கோடு போடுறீங்க, ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுறீங்க, அந்த கோட்டு மேலேயே உங்களால் நடக்க முடியுமா? முடியாது, நம்மளால் முடியாது. நம்ம காலை ரெண்டு பக்கம் வைப்போம், கால் இப்படி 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 தான் நடப்போம். இந்த கோட்டு மேலே நடக்க, கோட்டு மேலே ஒரு கால் வேணால் வைக்கலாம், இன்னொரு கால் வெளியில் இருக்கும். ஆனால் சுவாமிகள் நடக்கிற போது ரெண்டு கால், இந்த காலை வந்து கோட்டு மேலேயே வச்சு நடப்பாராம். அந்த கோடுன்னு கோடு போட மாட்டாங்க. இவர் நடக்கிறத பார்த்தா அந்த கோட்டு மேலேயே நடக்கிறது போல இருக்குமா, இப்படி கால் வச்சு நடப்பாராம். இது ரொம்ப ஆச்சரியமா சொல்றாங்க. இதெல்லாம் மகான்களுக்கு மட்டுமே உரித்தானது. நமக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா தெரியாது. அதே போல இவருடைய இங்கே சமாதிக்கு வரக்கூடிய அன்பர்கள் சுவாமிகளை பற்றி கேள்விப்பட்டு சுவாமிகளுடைய அருளை பற்றி உணர்ந்தவர்கள் தான் இந்த இடத்துக்கு வராங்களாம். இந்த இடத்துக்கு வந்துட்டு இன்னைக்கு ஏதான அவர்களால் ஏதானு வாங்கி தர முடிஞ்சா ஒரு உணவுப் பொருளை கொண்டு வந்து இங்கே கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற சட்டியில் வைக்கிறாங்க. அதன் பிறகு இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அவற்றை பிரசாதமாக கொடுக்கிறார்கள். சுவாமிகள் வாழ்ந்த காலத்துல இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய பலரும் தங்களுக்கு வருகிற பிரச்சனைகள், தங்களுக்கு நேர்கிற உடல் உபாதைகள் இவற்றில் இருந்து மீள்வதற்காக இந்த இடத்துல வந்து புளிய மரத்தடிக்கு கீழே தான் அவரை தரிசனம் பண்ணுவாங்க. இந்த புளிய மரத்தடியில வீற்றிருக்கிற சுவாமிகள் அவர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பார். ஏதான உணவை கொடுத்தா அந்த மகானுடைய திருக்கரங்களில் இருந்து நமக்கு கிடைச்சாலே நமக்கு எல்லாம் சரியாகிடுமா.
சில பேரை பார்த்து சொல்லுவார், இதுலேருந்து இதை எடுத்துக்கோ அப்படிம்பாராம். அது சிலருக்கு மட்டும்தான் சொல்லுவாராம். எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு எல்லாமும் நடந்துவிடும். இன்றைக்கும் இந்த சுவாமிகளுடைய அருளை பெற்றவர்கள், சுவாமிகள் காலத்தில் வாழ்ந்த சிலர் வயதான ஒரு நிலையில இன்றைக்கும் இந்த கிராமத்தில் இருக்கிறார்கள். இந்த சுவாமிகளோட மகிமைகளை பற்றி அத்துணை பெருமையாக சொல்கிறார்கள். சுவாமிகள் வாழ்ந்த காலத்திலேயே சுவாமிகள் தனது உடலை 9 துண்டுகளாக பிரித்து போட்டு ஒரு யோகத்தில் இருந்ததை சிலர் பார்த்து பயந்திருக்கிறார்கள். சுவாமிகளை யாரோ வெட்டி போட்டுட்டாங்க அப்படின்னு பயந்து போய் ஊரை கூட்டிட்டு வந்து பார்த்தா சுவாமிகள் இயல்பான கோலத்துல தவத்தில் இருப்பாராம். நவகண்ட யோகம்னு பேரு. அதே சமயத்துல ஒரே சமயத்துல 2-3 இடத்துல இருக்கிறது. அது சுவாமிகளுக்கு கைவந்த கலையாம். இப்ப இந்த இடத்துல இருப்பார், இதே நேரத்துல இன்னொரு இடத்துலையும் இருப்பார். அதுபோல தரிசித்த அன்பர்களும் இருக்கிறார்கள். இந்த சுவாமிகள் நிகழ்த்தின அற்புதங்கள்ல ஒரு முறை சுவாமிகள் இங்க உட்கார்ந்துருக்காராம். இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கார். நல்ல ஒரு வெயில் நேரம். அப்ப இந்த சாலையில ஒரு பஸ்ஸு போகுது, ஒரு பஸ்ஸு போகுது, ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸு, ஒரு பஸ்ஸு போகுது. அதுல இருந்த அன்பர்கள் இந்த இடத்த பார்த்தோன்னு கொஞ்சம் நிழல்லாம் இருக்கிறத பார்த்தோன்னே கொஞ்சம் இறங்கி ஆசுவாசப்படுத்திக்கலாம் அப்படின்னு பஸ்ஸை ஓரமாக நிறுத்திட்டு அவங்கெல்லாம் இறங்கி இந்த இடத்துக்கிட்ட வந்தாங்களாம். இந்த புளிய மரம் இந்த இடத்துக்கிட்ட வந்தாங்களாம். சுவாமிகள் அங்கே உட்கார்ந்துருக்கார். சுவாமிகளுடைய தோற்றம் எப்படி இருக்கும்னு சொன்னேன். சுவாமிகளை பார்த்தோன்னே அவங்களுக்கு இவரை பார்த்தோன்னே என்னடா இப்படி இருக்கார் இவர், அருவருப்பான தோற்றம் அப்படின்னு சுவாமிகளை யாரோ ஒரு சாதாரணமான பிச்சைக்காரன் அப்படின்னு நினைச்சு அவர்கள் கிண்டல் கேலியும் செய்கிறார்கள். எதுவும் செய்யாம இருந்தாலாவது பரவாயில்ல, மனசுக்குள்ள நினைச்சிட்டு போனாலாவது பரவாயில்ல, சுவாமிகளுக்கு நேரவே கிண்டல் கேலி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சுவாமிகள் எப்பவுமே பேசாம இருப்பார். நான் தான் சொன்னேன் இல்லையா, சுவாமிகள் மௌனத்தை தான் பெரும்பாலும் கடைபிடிப்பார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் யாருக்கும் எந்த பதிலையும் சொல்ல மாட்டார். என்னத்தான் அடிச்சாலும் மண்டையை உடைச்சாலும் பேசாமத்தான் சுவாமிகள் இருந்திருக்கார். ஆனா உடைச்சவருக்கு என்னாச்சு அதையும் நம்ம பார்த்தோம். இங்க பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் கிண்டல் கேலி பண்ணிட்டு எல்லாம் முடிச்சுட்டு எந்த அளவுக்கு அவரை வசைப்பாட முடியுமோ அந்த அளவுக்கு பாடிட்டு எல்லாம் பஸ்ஸில் ஏறுறாங்க. ஏறி பஸ்ஸை ஸ்டார்ட் பண்றாங்க. பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகலை. என்னென்னவோ பண்ணி பார்க்கறாங்க, தள்ளி பார்க்கறாங்க, முன்னாடி தள்ளுறாங்க, பின்னாடி தள்ளுறாங்க. அந்த டிரைவரும் எவ்வளவோ யுக்திகளை பயன்படுத்துகிறார். பஸ்ஸு கிளம்பவே இல்லை.
அப்பத்தான் அந்த பகுதியாக போகிற உள்ளூர் அன்பர் ஒருத்தர் என்ன விஷயம்னு தெரிஞ்சு பேசுகிற போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் அவரை திட்டினோம், கேலி பண்ணினோம் அவருடைய உருவத்தை பார்த்து அப்படின்னு சொன்ன உடனே, அவரை பண்ணினீங்களா, அதனால தான் இந்த பஸ்ஸு கிளம்பலை, அவர் பெரிய மகானவர், உடனே போய் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே யாரெல்லாம் சுவாமிகளை கிண்டல் செய்தார்களோ அவர்கள் அத்தனை பேரும் பஸ்ஸிலிருந்து இறங்கி வந்து சுவாமிகளை நமஸ்கரித்து விட்டு தங்களது செயலுக்கு மன்னிப்பு கோரினார்கள். அப்ப சுவாமிகள் கை ஜாடை காமிச்சிட்டு, போ இப்போ போ, ஸ்டார்ட் ஆகும் போ அப்படின்னு நினைச்சாங்களாம். அடுத்த கணம் போனார்களாம். பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணால் பஸ்ஸு அழகாக கிளம்பித்தான். இதே போல் நிறைய பண்ணியிருக்கார் சுவாமிகள். இன்னொன்று, இவருடைய கடைசி காலத்தில் ஒரு ஜீவன் பிரிகிறது அப்படின்னா அதற்கு பலவிதமான வழிகள் உண்டு. ஒரு குழியில் உட்காந்து ஒரு பத்மாசனத்தில் தவம் செய்வார்கள், மூச்சை அடக்குவார்கள். அப்புறம் அந்த குழியில் வில்வம், கற்பூரம் இதெல்லாம் போட்டு மூடுவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். சுவாமிகள் எப்படி தன்னுடைய கடைசி காலத்தில் சமாதியானார் அப்படின்னா, சுவாமிகளுக்கு கபால மோட்சம், அதைத்தான் சுவாமிகள் தேர்வு செய்தாராம். கபால மோட்சம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. கபாலம்னா இந்த மண்டையத்தான் நம்ம கபாலம்னு சொல்லுவோம். இதில் ஒரு சின்ன ஒரு துளை போட்டோம்னா ரொம்ப கேட்கறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏதோ ஒரு சுபத்தில் துளை போடுற மாதிரி இருக்குது நமக்கு. இதில் ஒரு துளை போட்டாச்சுன்னா அது வழியாக கிடைக்கக்கூடிய மோட்சம் கபால மோட்சம் அப்படின்னு சொல்லப்படுறது. சுவாமிகள் அதை விரும்பி இந்த கிராமத்தில் இருக்கிற ஒருத்தரை தன்னோட கடைசி காலத்தில் எந்த நேரத்தில் தான் முக்தி ஆக வேண்டும் என்று தேர்வு செய்தாரோ, எந்த நேரத்தை நினைச்சாரோ அந்த நேரத்தில் தேங்காயை தன்னோட தலையில உடைக்க சொல்லிட்டு, யோசிச்சு பாருங்க, ஒரு தேங்காயை தலையில, இன்றைக்கும் கிராமங்கள்ல இருக்கு, பல கிராமங்கள்ல இந்த வழிபாடு இருக்கு. அந்த தேங்காயை தலையில உடைக்க சொல்லிட்டு அதுல ஒரு கிராக்கு விழுந்து தலையில, அது வழியாக சுவாமிகள் மோட்சத்தை அடைந்தார். மோட்சம்னா என்ன? சுவாமிகள் இன்னைக்கும் நம்ம கூட இருக்கார். ஒரு முக்தி என்கிற நிலை, ஜீவ சமாதி நிலை. இந்த சமாதியில இன்றைக்கும் சுவாமிகள் அருளி கொண்டிருக்கிறார். தன்னை வணங்க வருகிற பக்தர்களுக்கு அவர்களுக்கு என்ன விருப்பமோ அவற்றையும் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று உள்ளூர் அன்பர்கள் தெரிவிக்கிறார்கள். அற்புதமான மகான் sattisaamiyar. இந்த மகானது ஆசைகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.